ஸ்ரீ குருபியோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். samayapuram mariamman ஸ்தல வரலாறு, அம்பாள் அனுஷ்டிக்கும் பச்சை பட்டினி விரதம், பூச்சொரிதல் விழா ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். தமிழகத்தில் மாரியம்மன் வழிபாடு இல்லாத ஊர்களே கிடையாது என்று சொல்லும் அளவிற்கு மிகவும் பிரசித்தமானது அன்னையின் வழிபாடு. மாரியம்மன் வழிபாட்டில் தமிழகத்தின் தலைமை பீடமாக திருச்சிராப்பள்ளி சமயபுரம் மாரியம்மன் கோயில் திகழ்கிறது. மக்களுக்கு கண்கண்ட தெய்வமாய் விளங்குபவள் சமயபுரத்தம்மன். மேலும் இக்கோயில் மிக சிறந்த பிரார்த்தனை ஸ்தலமாகவும் விளங்குகிறது. கண்ணனூர், கண்ணபுரம், விக்ரமபுரம், மாகாளிபுரம் என்று பல்வேறு பெயர்களால் பல்வேறு காலகட்டங்களில் சமயபுரம் திகழ்ந்திருக்கிறது. கண்ணனூர் இது சோழ அரசன் ஒருவன் தன் தங்கையை கங்க நாட்டு மன்னனுக்கு மணமுடித்து அவர்களுக்கு சீதனமாக இப்பகுதியில் ஒரு கோட்டை கட்டி கோட்டையை சுற்றியுள்ள கிராமங்களையும் தந்துள்ளான். பிற்காலத்தில் ஏற்பட்ட போரில் இந்நகரமும் கோட்டையும் அழிந்து வேப்பமரக்காடாக மாறிவிட்டது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் வைஷ்ணவி என்ற பரிவார தேவதை மிகவும் சக்தி வாய்ந்தவளாக விளங்கி இருக்கிறாள். இதனை கண்ட கோயில் ஜீயர் வைஷ்ணவி விக்கிரகத்தை கோயிலிருந்து எடுத்து வேறிடத்தில் வைக்க தீர்மானித்தார். விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு போனவர்கள் ஓர் இரவு ஓரிடத்தில் தங்கினர். அந்த இடமே இனாம் சமயபுரம் என்று அழைப்பார்கள். மறுநாள் புறப்பட்டு விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு வந்து கண்ணனூர் வேப்பமரங்கள் சூழ்ந்த அரண்மனை மேட்டில் வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். இந்த தெய்வமே மாரியம்மனாக கண்ணனூர் கிராமத்தின் தேவதையாக ஆகியது. இவளை கண்ணபுரத்தாள் என்றே மக்கள் அன்புடன் அழைத்து வந்தனர். இவ்வாறு அம்பாள் வெட்ட வெளியில் வேப்பமர காட்டில் அருள்பாலித்து வந்தாள். இன்றும் சித்திரை தேர் திருவிழாவின் ஒரு நாள் அம்பிகை சமயபுரம் அருகிலுள்ள இனாம் சமயபுரம் என்ற ஊருக்கு செல்கிறாள். இரவு முழுவதும் இங்கே தங்கிவிட்டு மறுநாள் மரக்குதிரை வாகனத்தில் தன் ஆலயம் திரும்புகிறாள். பிறகு விஜயநகர சாம்ராஜ்யத்தின் போது இவ்வூர் தலைமையிடமாக விக்ரமபுரம் என்று விளங்கி வந்தது. மாரியம்மனுக்கு உற்சவ திருமேனி ஒன்றை செய்து விஜயநகர மன்னர்கள் அந்த அம்பாளை முதலில் வைத்த இடமே பழைய சமயபுரம் என்று அறியப்படுகிறது. அங்கேயும் கோயில் இருக்கிறது. பின்னர் விஜயரங்க சொக்கநாதர் தான் அம்பாளுக்கு தற்போதைய இடத்தில் கோயில் அமைத்திருக்கிறார். சாய்ந்தாள் சமயபுரம், சாதித்தாள் கண்ணபுரம் என்று இன்றும் உள்ளூர் வழக்கில் இந்த இரண்டு கோயில்களையும் மக்கள் குறிப்பிடுகின்றார்கள். இவ்வாறு அம்பாள் வேப்பமரக்காட்டில் இருந்து சமயபுரத்தில் குடிகொண்டாள் என்பதை அறிகிறோம். கருவறையில் சமயபுரத்தாள் அமர்ந்த திருக்கோலத்தில் செக்க சிவந்த மேனியாக பார்ப்போரை பரவசத்தில் ஆழ்த்துபவளாக விளங்குகிறாள். இத்திருமேனி சுதை வடிவமாதலால் அபிஷேகம் கிடையாது.
தினந்தோறும் அலங்காரம் மட்டுமே உண்டு. உற்சவ திருமேனிக்குத்தான் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. 5 தலை நாகம் குடைபிடிக்க அக்னி சிகை, 8 திருக்கரங்களில் கத்தி, உடுக்கை, தாமரை, திரிசூலம், கபாலம், மணி, வில், பாசம் ஏந்தியவளாக இடது காலை மடக்கி வலது காலை 3 அரக்கர்களின் தலைகள் மீது வைத்தவளாக அருள்பாலிக்கிறாள். அருள் ஒளி வீசும் அகன்ற கண்கள் கொண்டவளாக மிகவும் சாந்த ஸ்வரூபிணியாக காட்சியளிக்கிறாள். பக்தர்களின் குறைகளை தீர்க்கவே நான் இங்கு வீற்றிருக்கிறேன் என்று அம்பிகை நம்மோடு பேசுவது போன்ற ஓர் உணர்வு அவளை தரிசித்த அனைத்து பக்தர்களுக்கும் ஏற்படும். திருமணம், குழந்தை பாக்கியம், நோய்களிலிருந்து நிவர்த்தி, செல்வ வளம் என அனைத்து பிரார்த்தனைகளையும் உடனே நிறைவேற்றி வைப்பாள் வரப்பிரசாதி சமயபுரத்தாள். பல கோடி பிள்ளைகளை அரவணைக்கும் தாயாக அருள்பாலித்து வருகிறாள். சமயபுரத்தாள் ஆண்டுதோறும் தைப்பூசம் அன்று தன் சகோதரனான ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை காண வட திருக்காவேரி எனப்படும் கொள்ளிடம் ஆற்றின் படித்துறைக்கு செல்வாள். அரங்கனும் தன் தங்கைக்கு தைசீர் அனுப்பி கௌரவிக்கிறார். ஸ்ரீரங்கம் கோவில் மணியக்காரர் யானையின் மீது பட்டாடை, பரிவட்டம், திருமாலை, சந்தனம், மஞ்சள், பல வகைகள் மற்றும் தாம்பூலம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் அடங்கிய சீர்வரிசையை வைத்து கவரி வீச சகல மரியாதைகளுடன் அம்பிகைக்கு ஆராதனை நிகழ்த்துவார். அப்போது அதற்கு முன்பே சமயபுரத்தில் இருந்து அம்பாள் வந்து முன்னதாக கொள்ளிட ஆற்றங்கரையில் தீர்த்தவாரி கண்டருளி மறுகரையில் samayapuram mariamman பந்தலில் தன் அண்ணனான ஸ்ரீரங்கநாதரின் சீர்வரிசைக்காக காத்திருப்பாள். அம்பாள் தைப்பூசத்திற்காக கோயிலிலிருந்து கண்ணாடி பல்லக்கில் எழுந்தருளி வழிநடை உபயங்களை ஏற்று திருக்காவேரி வந்தடைவாள். அவள் ஸ்ரீரங்கம் கொள்ளிடக்கரையில் வீற்றிருக்கும் அந்நேரத்தில் பக்தர்கள் திரளாக வந்து தரிசிப்பார்கள். அண்ணனின் சீர்வரிசையை பெற்று மகிழ்ச்சியுடன் அம்பாள் இருக்கும் நேரத்தில் அவளை தரிசித்தால் நாம் வேண்டியதை வெகு விரைவில் பெறலாம் என்பது ஐதீகம். மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை அம்பாள் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாள் என்பது ஐதீகம். உலக நன்மைக்காகவும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு எவ்வித நோய்களும் தீவினைகளும் அணுகாமலும் சகல சௌபாகியங்களும் கிடைக்க அம்பாளே விரதத்தை அனுஷ்டிக்கிறாள். இந்த 28 நாட்களுமே அம்பாளுக்கு தளிகை நைவேத்தியம் கிடையாது. இளநீர், கரும்பு, பானகம், துள்ளு மாவு, நீர்மோர், வெள்ளரி பிஞ்சு மற்றும் பல வகைகள் மட்டுமே அம்பாளுக்கு நைவேத்தியமாக சமர்ப்பிக்கப்படும். இந்த 28 நாட்களில் வரக்கூடிய 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் பூச்சொரிதல் விழா வெகு விமர்சையாக நடைபெறும். பூக்களால் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வதே பூச்சொரிதல் எனப்படுகிறது. இந்த பூச்சொரிதல் விழாவின் போது மக்கள் கூடை கூடையாகவும் ஓலை தட்டுகளில் பூக்களை எடுத்து வந்தும் அம்பாளுக்கு சாற்றுவார்கள்.
திருச்சிராப்பள்ளியில் வசிப்போரும் அதை சுற்றியுள்ள ஊர்கள் மற்றும் கிராமங்களில் வசிப்போரும் திரளாக பூத்தட்டுக்கள் எடுத்து வந்து பூசாற்றி அம்பாளை தரிசிப்பார்கள். நேரில் வர இயலாதவர்கள் உதிரி பூக்களை வாங்கி ஒவ்வொரு இடத்திலிருந்து கிளம்பும் சமயபுரத்தம்மன் அலங்காரம் செய்யப்பட்ட வண்டிகளில் சேர்ப்பிப்பார்கள். இவ்வாறு சேகரிக்கப்பட்ட பூக்கள் விடிய விடிய வண்டி வண்டியாக கொண்டு வரப்பட்டு அம்பாளுக்கு பூச்சொரிதல் நடைபெறும். அம்பாளோடு பக்தர்களும் 28 நாள் விரதம் அனுஷ்டிக்கும் வழக்கம் உண்டு. மஞ்சள் உடையணிந்து மாலையிட்டு பக்தியுடன் வெறும் கால்களில் நடந்தே வந்து சமயபுரத்தாளை தரிசனம் செய்யும் பக்தர்கள் கூட்டத்தை இன்றளவும் காணலாம். மிக சிறந்த பிரார்த்தனை ஸ்தலமாக சமயபுரம் திகழ்கிறது என்பதை அங்கு வரும் பக்தர்களின் கூட்டமே மிக சிறந்த சான்றாகும். அம்பாளுக்கு உகந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள், அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதும். தற்போது வாரம் 7 நாட்களுமே தரிசனத்திற்காக வரும் பக்தர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது. பூச்சொரிதல் விழாவின் போது நேரில் தரிசிக்க இயலாத பக்தர்கள் தங்கள் வீட்டில் samayapuram mariamman படத்திற்கு வாசனை மிக்க பூச்சரத்தையோ அல்லது உதிரி பூக்களையோ சாற்றி வழிபடலாம். இவ்வாறு பூ சாற்றி மனதார நம் பிரார்த்தனைகளை அன்னையிடம் வைத்தால் நிச்சயம் அது விரைவில் நிறைவேறும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அன்னையின் கருணையும் அருட்பார்வையும் அவளது பக்தர்களுக்கு எப்போதும் அருளக்கூடியவள் சமயபுரத்தாள். அன்னையின் பாதம் பணிந்து பக்தியுடன் மனதில் அவளது திருவுருவத்தை நிறுத்தி நம் பிரார்த்தனைகளை சொல்லி அவளது திருவருளால் அனைத்து சௌபாகியங்களையும் பெறுவோம்.